ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவை போத்தனூரில் எட்டரை சென்டில் ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பரணி ரியல் எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா போத்தனூர்லேருந்து செட்டிபாளையம் போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர வழித்தடம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு பேஸுங்க. அதாவது போத்தனூர் டு செட்டிபாளையம் போகிற ரோடுங்க. அதுலேருந்து உள்ள ஒரு நூறு அடி வித்தியாசத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா எட்டரை சென்டில் அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. ஓட்டு வீடுங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா செட் ஒன்று போட்டிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா முன்னாடி இடம் இருக்குங்க. ரோடு ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஐம்பது அடி ரோடு ஃபேஸிங் வருதுங்க. டோட்டலாக ஐம்பது அடி ரோடு ஃபேஸிங் வருதுங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் வாங்கி டெமாலிஷ் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது கமர்ஷியல் பர்பஸுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை பில்டிங் ஏதாவது கட்டுறனா கூட நீங்கள் பில்டிங் கட்டிங் கூட வாடகைக்கு விட்டுக்கலாங்க. நல்லா மெயினான ஏரியாங்க, நல்ல அருமையான ஏரியாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எட்டரை சென்டில் அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு பதினாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.